மாநில ஒருங்கிணைப்பாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.
தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையத்தில் நடத்தக்கூடிய முறைகேடுகள் எல்லோரும் சொன்னாங்க. பரீட்சை வைக்கிறதுலேயே முதல்ல இவர்கள் முறைகேடு செய்கிறார்கள். உரிய நேரத்தில் பரீட்சையை வச்சு அவங்களுக்கு தேர்வு செய்கின்ற முறையை இவர்கள் கடைபிடிப்பதில்லை. டெட்டு பரீட்சையோ அல்லது செட்டு பரீட்சையோ டிஆர்பியோ இந்த ஆட்சியாளர்கள் நடத்த விரும்பவில்லை. காரணம் பணம். அப்படியே தேர்வு வைத்தாலும் தேர்வில் கேட்கின்ற கேள்விகளில் 1000 குளறுபடிகள். எனக்கு முன்பாக பேசியவர் சொன்னார், இந்த முறை தேர்வில் மட்டும் 30 கேள்விகளை தவறாக கேட்டிருக்கிறார்கள். அதுல குறிப்பாக ஐயா வைகுந்தர் குறித்து இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது காட் ஆஃப் ஹேர் கட்டிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அது ஐயா வைகுந்தர் அவர்களை இழிவு செய்த அந்த மொழிபெயர்ப்பாளர் மீது இல்ல அந்த கேள்வியை கேட்டவர் மீது இதுவரை ஒரு நடவடிக்கை இந்த தேர்வாணையம் எடுத்திருக்கிறதா? இதுவரை எடுக்கல. அந்த கேள்விக்கு பதிலா நாங்க வேணா இந்த தேர்வாணையத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். காட் ஆஃப் ஹேர் பிளக்கிங் ஒண்ணு வைங்க, அந்த கேள்வியை வைங்க, அதுக்கு பதில் சரியா கருணாநிதினு வேணா நாங்க எழுதிட்டு போறோங்க ஐயா. ஒரு கேள்வியை கேட்க துப்பற்ற இந்த தேர்வாணையத்திற்கு பேரு தமிழ்நாடு தேர்வாணையமாம். நீ கேள்வி கேட்கிறவன் சிலபஸ்ல இருந்து கேள்றான்னா, ஸ்டாலின் விடுற அந்த ஓட்ட பஸ் இருக்குது இல்ல, ஸ்டாலின் பஸ், மகளிர் விடியல் பயணம், அது எப்போது தொடங்குச்சு? இது தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு தேர்தல் ஆணையமா இல்ல திமுக தேர்வாணையம்? அது கேட்கின்ற கேள்வியை அவ்வளவு குளறுபடி. அந்த கேள்விக்கு விடை தேடி அவங்க பதில் சொல்லணும். அப்படி சொன்னாலும் அவர்களை வேலைக்கு எடுப்பி அண்ணா காசு வாங்கிட்டு தான் நியமனம் செய்வோம். இப்படி இருக்கிறதுக்கு பதிலா நீங்கள் பேசாம திமுகவினுடைய கட்சியாக மாறி போய் நில்லுங்க, திமுகவினுடைய கேள்விகளை கேளுங்க. வேணால் நாங்கள் இன்னும் ஒரு 4 கேள்வி சொல்றோங்க ஐயா. 20,000 கோடி 30,000 கோடி ஆட்சிக்கு வந்த திமுக ஓராண்டுகளில் 30,000 கோடியை சம்பாதித்ததாக சொன்னவர் அமைச்சர் யார் அப்படின்ற ஒரு கேள்வியை வைங்க. அதுல பதில் எழுதுங்க, ABCD போட்டு ஒரு 4 அமைச்சர் பேர் எழுதுங்க. அதுல எந்த அமைச்சர் சொன்னாருங்கிறத நாங்க பட்டியலிடுறோம். திமுக எத்தனை தேர்தல் அறிக்கையில் கொடுத்தது, அதுல எத்தனை நிறைவேற்றி இருக்குது, இதுவரை நிறைவேற்றப்படாத இந்த தேர்தல் வாக்குறுதிகளை அடுத்த முறை இவர்கள் கொடுப்பார்களா? இந்த மாதிரி கேள்விகளை கேளுங்களேன். முழுக்க ஏமாற்று, இதையெல்லாம் மாற்றணும். அதுக்குத்தான் எல்லோரும் சொல்றோம், அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இந்த அமைப்பை மாற்றணும். இந்த தேர்வாணையத்தின் முறைகேடுகளை களைந்து உரிய முறையில் அவர்கள் வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்றணும். 5 ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் பரீட்சை எழுதி எப்படியாவது அரசு பணியில சேர்ந்தரலாம் நினைக்கிற அந்த இளைஞருடைய வாழ்க்கையை இந்த ஆட்சியாளர்கள் கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தடுப்பதற்கு ஒரே வாய்ப்பு, வருகின்ற தேர்தலில் நீங்கள் விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் சீமான் அவர்களை அரியணையில் ஏற்றுங்கள். இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
தொடர்ந்து SAIS அகாடமியின் முத்து கணேஷ் அவர்கள்.